ஹாய், இன்றைக்கி நம்ம வல்லாரைக்கீரையை கூட்டுன்னு பார்ப்போங்க. அதோட சேர்த்து நம்ம அதோடைய பெனிஃபிட்ஸும் பார்ப்போங்க. நம்மளுக்கு இந்த வல்லாரைக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. செரிமானத்துக்கு உதவக்கூடியது. கீரையிலே எல்லா கீரையுமே சத்து வாய்ந்தது. டெய்லி ஒரு கீரை சாப்பிட்டா நம்மளுக்கு உடலில் எந்த ஒரு நோய் குறைவும் வராதுங்க. ஆரோக்கியம் மட்டும்தான் நம்மளுக்கு மேம்படும். ஸோ சர்க்கரை வியாதி ஆளுங்க, இதய பிரச்சனை உள்ளவங்க, கேன்சர் பிரச்சனை உள்ளவங்க, சரும ஆரோக்கிய குறைபாடு உள்ளவங்க, அப்புறம் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பாற்றலே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி இந்த போல் கீரைகளை இந்த அதுவும் வல்லாரைக்கீரையை முக்கியமாக எடுத்துக்கிறனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. அது கூட நம்ம வெங்காயம், தக்காளி, சிறு பருப்பு, பூண்டு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கழுவி வச்சு இந்த வல்லாரைக்கீரையை இதோட சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அது ஒரு பக்கம் நம்மளுக்கு வெந்து சிம்மில் விட்டு லோ ஃப்ளேமில் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக கரியிற மாதிரி வரணும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பக்கம் நம்ம கீரை வேக வச்சோம் இல்லையா, அதை ஆஃப் பண்ணி சிம்மில் விட்டுருந்தேன். ஸோ ஓகே, இதுவும் நம்ம விசில் எடுத்து விட்டாச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா தண்ணியோடய கடையும் போது நம்மளுக்கு கடைஞ்சி வராது. மிக்சியில் கண்டிப்பாக ரைஸ் பண்ணிடாதீங்க. இதில் போட்டு நம்ம மத்து வச்சு கடைஞ்சாதான் டேஸ்ட் கொடுக்கும். மண் ப மண் சட்டி இல்லாதவங்க இப்படியும் வச்சு கடையலாங்க. என்கிட்ட மண் பாத்திரம் இல்லாதனால நான் இதுலேயே கடைஞ்சிக்கிறேன். நல்லா மிக்ஸ் ஆகி கடைஞ்சி வரும்போது தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு கடைஞ்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா பருப்பு வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு புளி தேவையில்லைங்க. புளி போடும்போது இதுக்கு வந்து நம்மளுக்கு துவர்ப்பு உண்டாக்கி விட்டுரும். அதனால் கரைசலுக்கு, அதாவது இந்த பருப்பு கூட்டுக்கு வந்து நம்ம வல்லாரைக்கீரை கூட்டுக்கு வந்து புளி தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தாளிச்சம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு விசில் போட்டு ஒரே ஒரு விசில் கொதிக்க விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகான நம்மளுக்கு vallaraikeerai kootu ரெடி ஆகிடுங்க. இது கண்டிப்பாக எவ்வளோ சத்துக்கள் நிரம்பினா இந்த கீரை மட்டும் இல்லை, எல்லா கீரையும் டெய்லி நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு எல்லா எதிர்ப்பாற்றலும் நம்ம உடம்புல பெருகி கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.